ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணணுன்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இப்போ தான் அதுக்கான டைம் கிடச்சது போல். எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடி எல்லா அந்த பீங்கான் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பாக்ஸ் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். சரி, இனிமேல் அதெல்லாம் யூஸ் பண்ணலாம், அப்படியே வச்சு என்னத்துக்கு ஆக போகுது அப்படிங்கிறதுனால சரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். ஸோ பாருங்கள், இப்படி இருந்ததை இந்த மாதிரி மாற்றிட்டேன். எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்து மேலே வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் மேலே வச்சுட்டு அந்த எனக்கு எப்படி யூஸ் ஆகுமோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி வச்சுட்டேன். இந்த பீங்கான் பவுல் செட்டு எல்லாமே வந்து கீழே வச்சுக்கிட்டேன். இதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே எடுத்து கீழே வச்சுக்கிட்டேன். அப்புறம் இது வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த செடி வந்து ரொம்ப அழகாக ஹேங்கிங் மாதிரி தொங்கும். ஸோ அதையும் வந்து ஒரு பீங்கான் இதில் யூஸ் பண்ணாமல் இருந்தது. ஸோ அதுலேயே அதை வச்சுட்டு அழகாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து சாமி பூஜை ஷெல்ஃப் மேலே அந்த மணி பிளான்ட்லாம் வச்சுருந்தேன், தண்ணி வச்சதெல்லாம் அதெல்லாம் எடுத்து அந்த ஷெல்ஃப் மேலே வந்து வச்சுட்டேன். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் தான் தண்ணி ஊற்றுவோம், அதனால அதை தூக்கி மேலே வச்சுட்டேன். இப்போ முக்கியமாக வந்து இந்த ரெண்டு ரேக் இருக்குல்ல, இதை தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூடி தான் இருக்குது, ஆனால் அவ்வளோ தூசி சேர்ந்துருந்தது. சரி, அதை எல்லாத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணுறேன். மேலே உள்ள ஷெல்ஃபும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணிட்டேன். பசங்களாம் ஸ்கூல் போன டயத்துலேயே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தம்பி தான் மதியானம் வந்துடுவான்ல, ஸோ அவன் இருக்கும்போதே அடுத்து இந்த ரேக்கை எடுத்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நகர்த்தி அது உள்ளே உள்ளது எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா தேவையுள்ளது தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டேன். பிரிச்சுட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்ருக்கேன். அதே போல் இது வாங்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு. நான் இது வரைக்கும் அதை வந்து வாஷ் பண்ணதே கிடையாது, சும்மா தொடச்சி வச்சுருக்கேன். நல்லா வந்து தனித்தனியாக கலட்டி அப்படி ஒன்றும் வாஷ் பண்ணது கிடையாது. அதனால பாருங்கள் எவ்வளோ தூசியாக இருக்குன்னு. அதனால இப்போ எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ க்ளீன் பண்ணுறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல, அதுக்காக தான் இது. அதே போல் நான் பசங்களை வச்சுக்கிட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அப்புறம் ஈவினிங் வந்து பாப்பாவும் வந்துட்டான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு க்ளீன் பண்ணி தரீங்களான்னு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பண்ணாங்க. அவங்க டியூஷன் பாப்பா வந்து டியூஷன் போகிறதுக்குள்ளே ஒரு ஆறு மணிக்கு போவாள். ஸோ அதுக்குள்ளே சேர்ந்து இது பண்ணி கொடு பாப்பான்னு சொன்னோன்னா அவளும் சரிம்மான்னு சொல்லிட்டு வந்து அழகாக தொடச்சி கொடுத்தா. ஏன்னா வந்து ரொம்ப மூடி தான் இருக்குது, ஆனால் வந்து தூசி ஆகிடுது. அதுவும் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா தூசி எங்கேயும் தான் வருமோ, எப்போ பார்த்தாலும் தூசியாக தான் இருக்கும். அந்த மாதிரி வந்துடுது. மூடி வச்சிருக்க டப்பாக்குள்ளேயே தூசி வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். நான் வந்து எல்லாத்தையும் உங்களை க்ளீன் பண்ண சொல்லிவிட்டு நான் அந்த எல்லா அந்த ரேக் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து நல்லா வந்து ஸ்க்ரப் போட்டு நல்லா வந்து கழுவிட்டேன். கழுவிட்டு அழகாக புதுசு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு நான் வந்து கழுவி கொடுத்தேன். பாப்பா வந்து அழகாக தொடச்சிட்டு.
அந்த ரேக் எல்லாத்தையும் திரும்பி அசம்பிள் பண்ணி வச்சா நான் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி எது தேவை தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பிரித்து வச்சுக்கிட்டேன். ஆனால் வந்து இதெல்லாம் ரொம்பவே ரொம்ப பெரிய பெரிய பாக்ஸாக இருக்கிறதுனால சிங்கில் வச்சு கழுவுறது ரொம்பவே வந்து பெரிய ஒரு டாஸ்க்காக தான் இருந்தது. எப்படியோ எல்லாத்தையும் வந்து கழுவியாச்சு, கழுவி காய வச்சாச்சு. ஈவினிங் போல் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே இந்த வேலை முடிஞ்சுது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து பசங்களுக்கு வந்து பால் வந்து காய வச்சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிக்கிட்டோம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் கொட்டி போட்டு வச்சதுனால எங்கிட்ட தூக்கி போகிறது அங்கிட்டு தூக்கி போகிறதுன்னு சொல்லிட்டு குட்டீஸ் வந்து ரொம்பவே சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதுக்குள்ளே அந்த டீயை குடிச்சு முடிச்சிடலான்ட்டு கொஞ்சம் எங்கிட்ட வந்தோம். வந்துட்டு டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதோட குழம்பு சூடு பண்ணுறது இதெல்லாம் வந்து அந்த வேலையும் செய்யணும்ல, அதையும் வந்து சைட் பை சைடு வந்து செஞ்சாச்சு. செஞ்சுட்டு டக்குன்னு வந்து எல்லோரும் குடிக்க போகிறோம். பாப்பா வந்து எனக்கு சாக்கோஸ் போட்டு கொடுங்கம்மான்னு கேட்டால், அதனால் அவளுக்கு மட்டும் சாக்கோஸ் போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து காஃபி வந்து போட்டுக்கிட்டேன். பாப்பா மாட்டிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா அவன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருந்தான். அவள் கரெக்டாக அதை வந்து கரெக்டான செட் பண்ணிட்டா. அழகாக வந்து எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சுட்டா. எனக்கு அதுக்கப்புறம் வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கிற வேலை மட்டும்தான். ஸோ ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணி கொடுத்துட்டா இன்றைக்கி. பாருங்கள், இது எல்லாமே அதுக்குள்ளே தான் இருந்தது. எல்லாத்தையுமே இந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி இந்த பக்கெட்டை எடுத்து இதில் நம்ம யூஸ் பண்ணாத ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குது, நிறையா டம்ளர்ஸ் வந்து வெளில எடுத்து போட்டிருந்தோம். அது எல்லாத்தையும் எடுத்து உள்ளிறக்கி வச்சுட்டு தனியாக வந்து ஃபுல்லும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு மீதி இருக்கிறத மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ரேக் ஃபுல்லாக தான் வச்சுருந்தேன். இந்த பெரிய ரேக் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக தான் இருந்தது. அது வந்து பூஜை ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து புதுசாக ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த இங்கே இருக்குல்ல ஒன்று பழசு ஒரு ஃபைவ் ரேக்ஸ் வச்ச மாதிரி, அதே மாதிரி வாங்கலான்னு சொல்லிட்டு வந்து சின்னதாக வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் இருந்தது. சரின்ட்டு அது வர வரைக்கும் தானே சும்மா வச்சிடலான்னு சொல்லிட்டு மற்ற எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சுட்டு அந்த புதுசாக வந்ததுக்கப்புறம் இதை தூக்கி வந்து பூஜா ஷெல்ஃப்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். கரெக்டாக வந்து கரண்டி தனியாக, டம்ளர்ஸ் தனியாக, அப்புறம் குட்டி கிண்ணங்கள் தனியாக, அப்புறம் மூடி எல்லாமே தனியாக, அந்த மாதிரி எல்லாத்தையும் அழகாக அடுக்கிட்டேன். தேவையில்லாத மற்ற எல்லாத்தையும் அந்த பக்கெட்டில் போட்டு மூடி வச்சு உள்ளரிக்கை வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே தம்பி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஸ்பூனையும் எடுத்து கொட்டி போட்டான். அப்புறம் தம்பி நீனே அடுக்கி வைடான்னு சொன்னா அழகாக அடுக்கி வச்சுட்டான். இப்போ இது ஃபுல்லுமே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. இது வந்து அழகாக வந்து கீழே வீல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அது அழகாக நம்ம கீழே கூட்டுறோம் அப்படின்னாலும் நம்ம இதை அழகாக மூவ் பண்ணி கூட்டிக்கலாம். ஆனால் அந்த ரேக் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. அது கீழே வந்து அந்த மாதிரி வீல்லாம் இருக்காது. ஸோ அது ஒன்ஸ் ஃபிட் பண்ணி வச்சா அது அப்படியே இருக்கும். நம்ம நகர்த்தி வேணால் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா செட் ஆஃப் சிக்ஸ் பவுல்ஸ் மாதிரி இருக்கும், வித் மூடியோடு வரும். இது வந்து பிளாஸ்டிக் தான். இது வந்து பார்த்திங்கனாக்கா மூர் மார்க்கெட்டில் ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க நூறுரூபான்ட்டு. ஸோ அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். நல்லாயிருக்கும் இது. இது நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அதையும் வந்து இந்த கூடையிலே வச்சுட்டு பால் பாத்திரம் எல்லாத்தையும் இதில் வச்சு நான் வந்து ஷெல்ஃபில் கிச்சனில் வந்து வச்சுக்கிட்டேன். நமக்கு ஏதாவது எடுத்து வைக்க தேவைப்படுறதுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுட்டேன்.
ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சது, நல்லா இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறோன்னாக்கா யாருமே இல்லாத டயத்தில், ஸ்கூல் பசங்க ஸ்கூல் போன டயத்தில் வந்து பார்க்கணும். பசங்களை வச்சுக்கிறதெல்லாம் செய்கிறது ரொம்பவே வந்து கஷ்டம்தான். ஆனால் வந்து எப்படியோ வந்து சமாளித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சதெல்லாம் உள்ளே இருக்க ஸ்டோர் பண்ணிட்டேன். நம்ம யூஸ் பண்ணாத அங்கிட்டு உள்ளே கொஞ்சம் ரேக் இருக்குது, அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த எண்ணெய் கேன்லாம் வச்சுருப்பேன். இதுக்குள்ளே எல்லாத்தையும் உள்ளே தள்ளி வச்சுட்டு இந்த பக்கெட்டை தூக்கி உள்ளே போட்டாச்சு. இனிமேல் ஏதாவது தேவை அப்படின்னா தான் அது தேவைப்படும். அதனால தூக்கி அதை உள்ளே இருக்கே போட்டாச்சு.
அதே போல் நமக்கு கிச்சன் க்ளீனாக இருக்கணும், நம்ம எப்போதுமே ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான திங்ஸை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இல்லை நம்ம யாருக்கோ கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா கிச்சன் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். ஸோ டீக்ளட்டர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நமக்கு தேவையான திங்ஸ் மட்டும் நம்ம வச்சுட்டா போதும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க கிச்சனும். நமக்கு வந்து ரொம்பவே வேலைகளும் அதிகமாக இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பி வந்து ஹோம்ஒர்க் வந்து செஞ்சுட்டு இருந்தான். சரி நீ செய் தம்பின்னு சொல்லிட்டு நான் நைட்டுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சட்னி அரைக்கணுமா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவனும் அழகாக வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் கலர் அடித்து அழகாக அவன் வேலையை வந்து முடிச்சுக்கிட்டான். எனக்கு அந்த ஷெல்ஃப் இருந்ததை மட்டும் க்ளீன் பண்ணி முடிக்கவே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அதை ஃபுல்லும் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு. அதோட வந்து ஆயில் கேனையும் வந்து கழுவி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் வந்து காஞ்சிருச்சு. அதையும் எடுத்து நைட்டு ரீஃபில் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் சிம்பிளாக வந்து தோசையும் தேங்காய் சட்னியும் மட்டும் அரைச்சிக்கிட்டோம். பொட்டுக்கடலை போட்டு செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னியும். அதனால் ரொம்ப டயர்டானதுனால இன்றைக்கி தோசை சட்னியோட முடிச்சுட்டு பசங்களுக்கும் அதையே கொடுத்து நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரொம்பவே டயர்டாக இருந்ததுனால சட்னியை தாளிக்க கூட செய்யலை. அப்படியே சட்னியை அரைச்சி அப்படியே ஊற்றிக்கிட்டு ரொம்ப பசியும் வந்துருச்சு. அதோட சாம்பார் கொஞ்சம் இருந்தது, அதையும் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதோட வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் நான் இன்னொன்று சொல்லியிருந்தேன்ல, மீஷோவில் இன்னொரு ரேக் வந்து போட்டிருந்தேன்னு, அதுவும் வந்துருச்சு. சரி அதை அன்பாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை எடுத்தேன். ஆனால் அது வந்து ஃபைவ் தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்கு தான் வாங்கினேன். அதே மாதிரி நான் வாங்கியிருந்தது வந்து நைன் ஹண்ட்ரட் தான் வாங்கியிருந்தேன் முன்னாடி. சரி அதை பிரித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தேன். பேக்கிங் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது. கரெக்டாக வந்து அதை அசம்பிள் பண்ணிட்டோம். பண்ணிட்டு ப ஆனால் இதில் வந்து என்னென்னாக்கா இது கொஞ்சம் பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் மட்டமான பிளாஸ்டிக் சொல்லுவாங்கள்ல, அந்த அதோட குவாலிட்டி அளவுக்கு இது இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது. சரின்ட்டு இந்த இதை வந்து பூஜா ஷெல்ஃபுக்கு இந்த மூவ் பண்ணுறதை வந்து அங்கே மாற்றிட்டு இதை மட்டும் இங்கே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டுமே ஒரே மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் ரெண்டும் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சது. இது நல்ல பிளாஸ்டிக் நல்லா வெய் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. நம்ம ரொம்ப வெயிட்டெல்லாம் வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. சரி ஓகே, இதில் ப்ரொவிஷன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தனியாக வந்து அழகாக எடுத்தே மாற்றி வச்சுருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.